அன்பு உறவுகளே வணக்கம். நான் உங்கள் திண்டுக்கல் முருகேசன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Register Marriage, அதாவது பதிவு திருமணத்தை பற்றி நம்ம பார்க்க இருக்கோம். பொதுவாகவே தமிழகத்தில் Register Marriage, அதாவது பதிவு திருமணம் அப்படின்னு கேட்டாவே அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று அது காதல் திருமணமாக இருக்கும், லவ் மேரேஜாக இருக்கும், இல்லைன்னா இன்டர்காஸ்ட் மேரேஜாக இருக்கும் அப்படின்னு தான் இன்ன வரைக்கும் சமுதாயம் நினச்சிட்ருக்கு. ஆனால் இந்த பதிவு திருமணத்தோட நோக்கமே தெரியல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தினந்தோறும் தமிழகத்தில் பல திருமணங்கள் வந்து நடைபெறுது. நல்ல நேரம் பார்த்து எல்லாம் பண்ணி திருமணம் வந்து செஞ்சு வைக்கிறாங்க. அந்த திருமணம் முடிஞ்ச ஒருபாடு பார்த்தீங்கன்னா, பெற்றோர்களே, அதாவது இரு வீட்டு சம்பந்தம் பண்ணவங்களே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பேரண்ட்ஸ் ஃபஸ்ட்டு நகைகளை எதிர்பார்ப்பாங்க. ஆனால் சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த பலகார குடத்தில் வந்து லட்டு வைக்கல, அல்வா வைக்கல, ஜாங்கிரி வைக்கல, இதை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் தன்னோட குழந்தைகளோட நலனை பற்றி அதிகமாக நினைக்க மாட்டாங்க. ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த Register Marriage வந்து மிக முக்கியமான ஒன்று. இந்த பதிவு திருமணம் என்பது மிக முக்கியம். ஏன்னு கேட்டால், இன்றைக்கி ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், முன்னாடிலாம் பார்த்தா ஆண்கள் தான் ஏமாற்றிடுவாங்க அப்படிம்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, நான் அதுக்காக பெண்கள்லாம் ஏமாத்துறாங்கன்னு சொல்ல வரல. ஆண்களுக்கு நிகர் பெண்கள் வந்து இன்றைக்கி சமநிலையில் இருக்காங்க. ஈக்குவாலிட்டி ரைட்ஸ் பெற்று இருக்கிறாங்க. அப்போங்கிற போது இந்த விவகாரத்து, டைவர்ஸ் போன்றவைகள்லாம் தடுக்கப்படும். இந்த Register Marriage னால நூறு சதவீதம், கிட்டத்தட்ட நூறு சதவீதம் இல்லாட்டினாலும் ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தடுக்கப்படும். இன்னும் என்ன கேட்டால், இப்போ Register Marriage பண்ணிட்டோம், அதாவது இன்னார் தலைமையில் கல்யாணம்லாம் நடந்துச்சு, கோயிலில் திருமணம் நடந்துச்சு, மண்டபத்தில் திருமணம் நடந்துச்சு, ரொம்ப ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேரை கூட்டி திருமணம் பண்ணோம், ஊருக்காரங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு திருமணம் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் கிடையாது. என்னதான் திருமணம் பண்ணாலும் குழந்தை குட்டிகள் எடுத்துக்கிட்டாலும் மெயினாக வந்து நம்மளோட திருமணத்தை வந்து எ எங்கே பதிவு பண்ணணும்? ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து சார்பதிவா ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து கண்டிப்பாக வந்து என்னது திருமணத்தை பதிவு பண்ணணும். அதோட வேல்யூவே வேறு. ஏன்னா இப்போ இந்த திருமணம் பதிவு செய்யப்பட்டால் ரெண்டு பேருக்கும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய உத்தரவாதமாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து பதிவு திருமணம் இல்லாமல் நம்ம குழந்தைகளாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், வெளிநாடு வந்து கண்டிப்பாக என்ன பண்ண முடியாது, செல்ல முடியாது. இன்றைக்கி நாடு வந்து எவ்வளவோ வளர்ச்சி பெற்றிருக்கு. ஏகப்பட்ட பேர் நல்ல நிலைமையில் படிச்சுட்டு பெரிய பெரிய படிப்புகள்லாம் படிச்சுட்டு இப்போ வெளிநாடு செல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக Register Marriage சான்று இருந்தால் மட்டுமே வந்து என்னது நம்ம வெளிநாடு செல்ல முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிரக்கணக்கான பேரை கூட்டி கல்யாணம் பண்ணி வச்சுருந்தாலும் அதே நேரத்தில் பலகார கூடத்தில் பலகாரம் இல்லை, பஜ்ஜி இல்லை, சுஜ்ஜி இல்லை, ஜாங்கிரி இல்லை, லட்டு இல்லை அப்படின்னு குறை சொல்கிறத விட்டுட்டு அதே நேரத்தில் நகைகளை வந்து பார்க்காம விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தன்னோட திருமணம், தன் குழந்தைகளோட திருமணம் சிறப்பாக அவரோட வாழ்க்கை வந்து நடைபெறணும், எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நடைபெறணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பதிவு திருமணம் ரொம்ப முக்கியம். சரி, ஓகே. இந்த பதிவு திருமணம் செய்ய என்ன தேவை அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். பதிவு திருமணம் செய்ய மணமகள் மணமகன் கண்டிப்பாக டிசி மாற்றுச் சான்றிதழ் வந்து ரெண்டு. எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வயதை வந்து ஊர்ஜிதம் பண்ணுறதுக்காக, அந்த வயதை வந்து நிர்ணயம் பண்ணுறதுக்காக டிசி வந்து ரெண்டு வந்து வைக்கணும். அதே மாதிரி ரேஷன் கார்டு, ரேஷன் கார்டு வந்து பழையதை வந்து இப்போ ஏற்றுக்கிறாங்க. அந்த பழையது ரெண்டு, ஆனால் இப்போ எல்லாமே புதுசு வச்சுருந்தாலும் அந்த ரேஷன் கார்டோட சர்டிஃபிகேட் ரெண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஆதார் கார்டு, ஆதார் கார்டோட நகல் அது வந்து ஒரு ரெண்டு கொடுக்கணும். அப்புறம் முதல் திருமணச் சான்று, முன்னாடியெல்லாம் விஏஓவே கொடுத்துட்டு இருந்தாங்க, இது இவரோட முதல் திருமணம் என சான்றளிக்கப்படுகிறது அப்படின்னு. அதுலேயும் பல்வேறு முறைகேடுகள் நடக்கலை, ஆனால் அது சரியாக தெரியல. ஆனால் இன்னைக்கு வந்து பதிவு திருமணம் செய்யும் பொழுது இது முதல் திருமணம் அப்படின்னு சொல்கிறதுக்கு கண்டிப்பாக நோட்ரி பப்ளிக்கிட்ட இரண்டு, அதாவது மோ நோட்ரி பப்ளிக்கிட்ட வாங்கக்கூடிய சான்றோட இரண்டு நகல்கள் அட்டஸ்டடோடு இருக்கணும். சரியா? அடுத்து பாஸ்போர்ட் வச்சுருந்தா ரெண்டு காப்பி பாஸ்போர்ட் வச்சிருந்தா ரெண்டு காப்பி. அது இல்லாமல் ஒரு திருமணத்தை யார் தலைமை தாங்குறா? நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இவருடைய தலைமையில், எம்எல்ஏ தலைமையில், ஊராரோட முக்கியஸ்தர் தலைமையில் அப்படின்லாம் பேரை போடுவோம். ஆனால் இன்றைக்கி Register Marriage பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யார் தலைமை தாங்குறாங்களோ அவங்களோட ஆதார் அட்டை, ஆதார் அட்டையோட இரண்டு நகல்கள் வந்து கண்டிப்பாக தேவை. அதோட Register Marriage பண்ணணும் அப்படின்னா சாட்சிகள் ரெண்டு பேர் போடணும். அந்த சாட்சி யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த விட்னஸ் கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த சாட்சிகள் ரெண்டு பேர் போடுறாங்கன்னா அவங்களோட ஆதார் அட்டை வந்து இரண்டு நகல், என்ன ஆதார் அட்டையோட இரண்டு நகல் வாங்கிக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா திருமண பத்திரிக்கை. ஒரு மேரேஜ் பண்ணுறது கண்டிப்பாக என்ன பண்ணியிருப்போம், திருமண பத்திரிக்கை அடிச்சிருப்போம். அதோட ஒரிஜினல் வந்து ரெண்டு காப்பி கொடுத்துக்கிறோம். அது இல்லாமல் மண்டபத்தோட ரசீது. இப்போ மண்டபத்தில் வந்து பெரிய மண்டபம் லட்சக்கணக்கில் கொடுத்து நம்ம திருமணம் பண்ணியிருந்தாலும் அந்த மண்டபத்தோட ரசீது வந்து ரெண்டு. அடுத்து பொண்ணோட, அதான் மணமகள், மணமகளோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மூணு, மணமகனோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மூணு கண்டிப்பாக வாங்கியிருக்கணும். இது இல்லாமல் இப்போ Register Marriage பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அம்மா அப்பாவோட ஆதார் கார்டு, அது அம்மா ரெண்டு வீட்டாரையும் அம்மா அப்பாவோட ஆதார் கார்டு வந்து ரெண்டு நகல்கள் வந்து வேணும். இப்போ நான் சொன்னேன், இப்போ ஊர் முக்கியஸ்தர்கள் அப்படின்னு நீங்கள் இன்னார் தலைமையில் நடக்குது, அது வந்து ஒரு வேளை அவங்கள்ட்ட இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா இரண்டு வீட்டாரோட ஒப்புதல் இருந்தால் அவங்களோட ஆதார் அட்டையை வந்து சமர்ப்பிக்கலாம். ஆகவே தன்னோட குழந்தைகளோட நலன் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்டஸ்டட் காப்பி தான். எல்லாம் ரெண்டு காப்பி ரெண்டு காப்பி வாங்கியிருந்தாலும் அதில் அரசு பதிவு பெற்ற டாக்டர்ஸ் அல்லது B grade, A grade, everything அவங்கள்ட்ட வந்து அட்டஸ்டட் பண்ண காப்பீஸை வந்து பயன்படுத்தி ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், தன்னோட மகளோட மகனுடைய வாழ்வு சிறக்கணும். வெளிநாடு மட்டுமல்ல, எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க நல்லபடியாக ஒரு ஆதாரத்தோடு வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட Register Marriage வந்து கண்டிப்பாக நீங்கள் பதிவு பண்ணலாம். அது இப்போ மட்டும் இல்லை, இப்போ உங்களுக்கு திருமணமாகி பல ஆண்டுகள் இருந்தாலும் இதை வந்து நீங்கள் வந்து பண்ணுறது வந்து நூற்றுக்கு நூறு நல்லது. ஏன்னா பல்வேறு காலகட்டத்தில் ஜாதி மதம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்கும். அவங்களோட கோட்படி ஒருவரை ஒருவர் புறக்கணிக்கக்கூடாது.
தன்னோட ஜாதியாலோ மதத்தாலோ அவங்கள வந்து புறந்தள்ளக்கூடாது அப்படிங்கிறத நம்ம ஊர்ஜிதப்படுத்தணும் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக என்ன பண்ணணும், பதிவு திருமணத்தை பதிவு செய்ய வேண்டும். அந்த Register Marriage பண்ணியே ஆகணும். அப்போ தான் வந்து என்னது, ஒரு டைவர்ஸ் வாங்குறதுல கூட தன்னோட குழந்தைகள் எல்லாம் வந்து பாதுகாக்கப்படுவாங்கன்னு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல தகவல்களுடன் உங்கள் திண்டுக்கல் முருகேசன். நன்றி.